Isaivani முதல் முறையாக அவங்களுடைய திருமண வாழ்க்கை பற்றி ஓப்பனாகவே பேசியிருக்காங்க. அந்த இன்டர்வியூவில் அவங்க என்னென்ன பேசுனாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பிக் பாஸ் நிகழ்ச்சியுடைய 5வது சீசனில் ஒரு போட்டியாளராக பங்கு பெற்றவங்க தான் இசைவாணி. கானா பாடகி அப்படிங்கிறது நான் அந்த நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நிறைய பேருக்கு வந்து தெரிய வந்துச்சு. பிக் பாஸ் நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கப்புறம் உலகின் சிறந்த 100 பெண்களில் ஒருத்தராக இவங்களை வந்து தேர்வு பண்ணி பிபிசி நிறுவனம் வந்து இவங்களுக்கு பெருமை வழங்கிச்சு. இந்த கானா ஃபீல்டு, அதாவது பெண்கள் வந்து தயங்கக்கூடிய இந்த கானா ஃபீல்டில் ஒரு பெண்மணியாக இவங்க வந்து சாதிச்சிருக்காங்க. அதை வந்து பெருமைப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விருது வந்து கொடுத்தாங்க. பிக் பாஸ் நிகழ்ச்சியை ஆரம்பித்ததுமே ஒவ்வொரு போட்டியாளர்களும் தங்களுடைய வாழ்க்கையில் நடந்த கஷ்டமான விஷயங்கள், சாதித்த விதம் எல்லாத்தையுமே அவங்க வந்து பேசுவாங்க. அந்த வகையில் இசைவாணியும் ஒரு சில விஷயங்கள், சின்ன வயசில் அவங்க என்னென்ன கஷ்டப்பட்டாங்க, அதுலேருந்து மீண்டு வந்து இப்போ கானா ஃபீல்டில் வந்து எப்படி சாதிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் சொன்னாங்களே தவிர அவங்களுடைய திருமணம் சம்மந்தமான பேச்சை வந்து அவங்க எடுக்கவே இல்லை. இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியில் 49 நாட்கள் அவங்க இருந்தாங்க. எலிமினேட் ஆகி வெளியில் வந்ததுக்கப்புறம் அவங்களுடைய திருமணம் சம்பந்தமான புகைப்படங்கள் வந்து சமூக வலைதளங்களில் வெளியாக ஆரம்பிச்சது. திருமணம் சம்பந்தமான பேச்சை வந்து ஏன் இசைவாணி வந்து பேசலை, இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான வதந்திகள் பரவ ஆரம்பிச்சது. எதையுமே கண்டுக்காத இசைவாணி இப்போ ரீசெண்டாக கொடுத்த ஒரு இன்டர்வியூவில் இதை பற்றி ஓப்பனாகவே பேசியிருக்காங்க. அந்த இன்டர்வியூவில் அவங்கக்கிட்ட கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, உங்களுடைய திருமணம் வாழ்க்கை பற்றி சொல்லுங்கள், இதில் ஏற்பட்ட கான்ட்ரவர்சிக்கு நீங்கள் வந்து விளக்கம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இந்த சமூகத்தில் ஒரு பொண்ணு வந்து அவள் ஆசைப்பட்ட ஒரு விஷயத்தை வெளியில் வந்து சாதிக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அப்படியே வெளியில் வந்து சாதிக்கணும் அப்படின்னா பேரண்ட்ஸோடைய சப்போர்ட் வேணும், இல்லை அப்படின்னா கணவருடைய சப்போர்ட் வேணும், இல்லைனா சுற்றி இருக்கிறவருடைய நண்பர்களுடைய சப்போர்ட் வேணும். அந்த டைமில் அப்பா வந்து இந்த கானா ஃபீல்டுக்குள்ளலாம் நீ போகவே கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப கண்டிஷனாக சொல்லிட்டாரு. அதையெல்லாம் தாண்டி ஒரு லெவலுக்கு மேலே நான் வந்து கானா ஃபீல்டுக்கு உள்ளே வந்துட்டேன். அதுக்கப்புறம் வீட்டில் வந்து கொஞ்சம் அக்செப்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே போன உடனே எல்லா பேரண்ட்ஸும் சொல்கிற மாதிரி தான் என்னுடைய அப்பாவும் மேரேஜ் பண்ணிக்கோ அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லி கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அவருடைய விருப்பப்படியே நானும் திருமணம் பண்ணிக்கிட்டேன். பட் என்னோடய வீட்டில் கிடைச்ச சப்போர்ட் வந்து என்னுடைய கணவர் வீட்டில் சுத்தமாக கிடைக்கவே இல்லை. அதனால் கணவர் வீட்டை விட்டு நான் வெளியில் வந்துட்டேன். அதுக்கப்புறம் எங்களுக்கு டிவோர்ஸும் ஆகிடுச்சு. இதுதான் உண்மை காரணம். அப்படியே என் வாழ்க்கையை வந்து நான் தொடர்ந்துருந்தேன் அப்படின்னா இசைவாணி அப்படிங்கிற நேமோட என்னோடய வாழ்க்கை வந்து முடிஞ்சிருக்கும். என்னோடய எய்முக்கு முன்னாடி என் வாழ்க்கையை விட்டு வர்றது எனக்கு பெருசாகவே தெரியல. என் அப்பா வந்து சின்ன வயசுலேருந்து எனக்கு எப்போவுமே ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருப்பார். பிறந்தோம் வளர்ந்தோம் செத்தோன்னு இருக்கக்கூடாது, பிறந்தோம் சாதிச்சோம் செத்தோன்னு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். அதைத்தான் நான் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டேன். இதனால் யார் என்ன சொன்னாலும் எனக்கு கவலையே கிடையாது. இருக்கிற ஒரு லைஃபு ஏதாச்சும் ஒன்று சாதிக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் எனக்கு வந்து எப்போவுமே மனசில் ஓடிக்கிட்டே இருக்கும். இப்போ நான் அந்த ஃபேமிலியோட டச்சிலே கிடையாது. அவருக்கு இன்னொரு மேரேஜ் ஆகிடுச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவங்க வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க.
கானா பாடுற பெண்களை பற்றி தவறாக கமெண்ட்ஸ்லாம் போடுவாங்கல்ல, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, 2019லேருந்தே நான் பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். என்னை பற்றி நிறைய பேர் தப்பு தப்பாக அங்கங்கே பேசிக்கிட்டே தான் இருக்காங்க. அவங்களும் பேசிக்கிட்டு அதே இடத்துல தான் இருக்கிறாங்க. நானும் என்னுடைய கானா பாடல்களை பாடி ஒவ்வொரு ஸ்டேஜாக நான் முன்னேறி போய்கிட்டே இருக்கேன். இவங்க பண்ணுற அந்த விஷயத்தெல்லாம் நான் வந்து மனசில் போட்டு கன்ஃபியூஸ் ஆகியிருந்தேன் அப்படின்னா இந்த ஃபீல்டில் வந்து என்னால் சாதிச்சிருக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. லைஃப்பில் இந்த ஒரு விஷயம் வந்து பண்ணியிருக்கவே கூடாது அப்படின்னு நினைக்கிற ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி கேட்கும்போது மேரேஜ் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. லவ் பண்ணும்போது இதுதான் என்னுடைய கனவு அப்படிங்கிற விஷயத்த எல்லாத்தையுமே நீங்கள் சொல்லியிருப்பீங்க. அதெல்லாம் ஒத்துக்கிட்டு தான் அவங்க வந்து கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை வர்றதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்னுடைய கணவர் வந்து சப்போர்ட் பண்ணாங்க. பட் அவங்க ஃபேமிலியில் வந்து சப்போர்ட் பண்ணவே இல்லை. அதனால் அவங்க வந்து மறுபடியும் எனக்கு வந்து இந்த ஃபீல்டில் நீ போகாத அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அது வந்து எனக்கு வந்து சுத்தமாக பிடிக்கல. நான் வந்து இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டதுக்கு எந்த யூஸுமே இல்லாமல் போயிடுமே. நான் வந்து மற்ற பொண்ணு மாதிரி வீட்டிலையே கல்யாணம் பண்ணிட்டா இருக்கணும் அப்படிங்கிற எனக்கு தேவையெல்லாம் கிடையாது. என்னால் இதுக்கு மேலேயும் சாதிக்க முடியும்னா நான் வந்து மேரேஜ் பண்ணிக்காமலே இருப்பேன். எனக்கு வந்து தைரியமான மைண்ட் செட் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க.